வணக்கம், நான் உங்கள் Vastu Balachandran. தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு kanakambaram poo kanavil கண்டால் என்ன பலன். கனகாம்பர பூவை நீங்கள் கனவுல கண்டீங்கன்னா வாழ்க்கையில் பல வருடங்களாக பல முயற்சிகள் செய்து கொண்டிருப்பீங்க. அது தொழிலுக்காக இருக்கட்டும், அல்லது ஒரு வீடு கட்டுவதற்காக இருக்கட்டும், ஒரு இடம் வாங்குவதற்காக இருக்கட்டும், ஏதோ ஒரு முயற்சி செய்து கொண்டே இருப்பீங்க. ஒரு சிறிய தடை இருந்து கொண்டே இருக்கும். அந்த காரியம் வந்து நீங்கள் கனகாம்பர பூவை கனவுல கண்டீங்கன்னா அந்த காரியம் அன்றைய தினத்தில் நிறைவேறும். கனகாம்பர பூவை கனவுல காண்பது கணவன் மனைவி ஒரு அந்யோன்யம் ஒற்றுமையை ஏற்படுத்தும். திருமணமான புதுமண தம்பதிகள் சில வருடங்களாக பல மாதங்களாக குழந்தை பாக்கியம் தடையாக இருக்கும். அவர்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் ஏற்படும். பொதுவாக kanakambaram poo kanavil காண்பது நல்ல பலன்களையே உங்களுக்கு கொடுக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.